மகள் வர்ஷினியின் பிறந்த நாள் போட்டோக்களை ஒவ்வொன்றாக ரசித்து பார்த்து கொண்டிருந்தாள் சாவித்ரி. எல்லா போட்டோக்களிலும் குதூகலமே உருவாக இவளும் வர்ஷினியும் சிரித்துக் கொண்டிருந்தனர். வர்ஷினி அவள் அப்பாவிற்கு கேக் ஊட்டும் போட்டோ வந்தபோது சற்று தயங்கியது சாவித்ரியின் உள்ளம். ஏன் இவர் இப்படி உம்முன்னு இருக்காரு? யோசிச்சு பார்த்தா சில நாளாவே ராகவன் மிகவும் குழப்பத்தில் இருப்பதாக தோன்றியது சாவித்ரிக்கு. பிறந்த நாளுக்கு உடை வாங்கும் போதும் சரி, கேக்குக்கு ஆர்டர் கொடுக்கும் போதும் சரி, அவர் முகம் சூம்பியே இருந்தது. பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது கூட அவர் சற்று விலகியே இருந்தால் போல் தோன்றியது. ஏன், என்னவா இருக்கும் என்று குழம்பியவள், ஏதாவது ஆபீஸ் பிரச்சனையா இருக்கும், சில நாள்ல எல்லாமே சரியாகிடும் என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டாள். இதற்கு முன்பு கூட ஒரு முறை அப்படி நடந்திருக்குல்ல என்று நினைத்து கொண்டாள். புகைப்படங்களை அழகாக அடுக்கி கவரில் போட்டு வைத்தவளை காலிங் பெல் அழைத்தது. கதவை திறந்தவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. வந்தது ராகவனும் அவர்கள் குடும்ப டாக்டர் கிருஷ்ணனும் தான். சாவித்திரிக்கு ஒன்றும் புரியல. இருவர் முகங்களும் சிரிப்பை தொலைத்துவிட்டு வெகு சீரியஸாக இருந்தன. இவள் மனம் அல்லாடியது. சாவித்திரியினுள் பயம் மிகவும் மொட்டுவிட்டது. வந்தவர்கள் ஒன்றும் பேசாமல் நேரே ஹாலில் இருந்த சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டனர். ஏங்க என்னாச்சு? ஏன் இப்படி வேலை கெட்ட வேலையில டாக்டரோட வந்திருக்கிறீங்க? யாருக்கு என்ன உடம்பு, பிளீஸ் சொல்லுங்க என்றாள் சாவித்ரி. அம்மா சாவித்ரி, பதறாதம்மா, யாருக்கும் எந்த உடம்பும் இல்லை என்று இழுத்தார் டாக்டர். யாருக்கும் எதுவும் இல்லப்பா, அப்பா இப்பதான் நிம்மதியாச்சு, கொஞ்சம் இருங்க, காஃபி கொண்டு வரேன் என்று நகர போனவளை ராகவனின் குரல் தடுத்தது. நெல்லு சாவி, அவர் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசத்தான் வந்திருக்கிறாரு என்றான். ஏங்கிட்டயா முக்கியமான விஷயமா? என்னவா இருக்கும்? வர்ஷினிக்கு ஏதாவது இருக்குமா? அவர்தான் யாருக்கும் எந்த உடம்பும் இல்லைன்னு சொன்னாரே, அப்புறம் என்ன? கடவுளே, என் குழந்தைக்கு ஒன்னும் வராம காப்பாத்து என்று மனதில் கடவுளோடு மன்றாடினாள். பெரிதாக ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று அவள் உன்னுணர்வு எச்சரிக்க அவள் மௌனமாக டாக்டரின் முகத்தை பார்த்தாள். தொண்டையை சரி செய்து கொண்டவர் இவள் பொறுமையை மேலும் சோதிக்காமல், அம்மா சாவித்ரி, வர்ஷினிய பெத்த தாய்க்கு சுய நினைவு திரும்பிச்சுமா என்று மெதுவான குரலில் அணுகுண்டை தூக்கி போட்டார். பெரிய பாறாங்கல் ஒன்று நெஞ்சில் மோதியது போல் இருந்தது சாவித்திரிக்கு. பூமியின் சத்தங்கள் எல்லாம் ஓய்ந்து போய் எங்கும் மௌனம் குடிகொண்டார் போல் இருந்தது. அவள் வாயிலிருந்து தானாகவே அதனால என்ற வார்த்தைகள் வந்து விழுந்தன. அவளது கண்கள் கூரிய அம்பாக மாறி டாக்டரை துளைத்தெடுத்தன. அந்த பார்வையின் சீற்றத்தை தாங்க முடியாத டாக்டர் தலையை குனிந்தபடியே, அதனால அவ குழந்தைய திரும்ப கேக்குறா. சாவித்ரி, நீ கொஞ்சம். டாக்டரை முடிக்க விடவில்லை சாவித்ரி. ருத்ரகாளியின் சீற்றத்தோடு, குழந்தைய திருப்பி கேட்கறாளா? அது என்ன பொம்மையா? கேட்ட உடனே திருப்பி கொடுக்க வந்துட்டாரு பெருசா குழந்தைய கேட்டுக்கிட்டு என்று டாக்டரை சாடியவள் கணவன் பக்கம் திரும்பி, ஏங்க அவர் தான் அறிவில்லாம கேட்கறாருன்னா நீங்களும் வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்கீங்களே, உங்களுக்கும் அறிவில்ல என்று பொரிந்தாள். டாக்டரும் விடாமல், அம்மா சாவித்ரி, அந்த பொண்ணு நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருமா, அவதான பெத்த தாய், உரிமை அவளுக்குத்தானே அதிகம் என்று சந்தர்ப்பம் தெரியாமல் உளறினார். ஓஹோ, உரிமையை பத்தி பேசுறீங்களோ? குழந்தைய கொடுக்க முடியாது, வெளியே போங்க, குடும்ப டாக்டராச்சேன்னு பாக்குறேன், இல்ல மரியாதை இல்லாம அசிங்க அசிங்கமா பேசிடுவேன். இவ்வளோ நாளா இல்லாத உரிமை இப்போ எங்க இருந்து வந்தது? உரிமையா உரிமை, யார்கிட்ட வந்து குழந்தைய கேக்குறீங்க? இப்ப வெளியே போறீங்களா இல்லையா என்று ஹிஸ்டீரியா வந்தவள் போல் கத்தினாள். டாக்டரும் இவளிடம் இந்த நிலைமையில் பேசி எந்த பயனும் இல்லை என்று புரிந்து கொண்டு விட்டார். வர்ஷினியை இதே டாக்டர் இவர்களிடம் கொடுத்த நாள் ஞாபகத்துக்கு வந்து சாவித்திரியின் நினைவலைகளை மீட்டியது. சுமார் 10 வருடங்கள் முன்பு இது நடந்தது. அப்போது ராகவனுக்கும் சாவித்திரிக்கும் கல்யாணம் நடந்து 7-8 வருடங்கள் கடந்து இருந்தன. உற்றவர்களும் பெற்றவர்களும் விசேஷ நாளை ஆவலோடு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போயினர். ஏன் சாவித்திரியும் கூடதான். வேண்டாத தெய்வமில்லை, பார்க்காத வைத்தியமில்லை. எல்லோரும் சொன்ன ஒரே பதில் இருவரிடமும் எந்த குறையும் இல்லை என்பதுதான். ஆனால் ஏன் குழந்தை பிறக்கவில்லை என்ற கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை. எதற்கும் ஒரு முறை குடும்ப டாக்டர் என்று எல்லோராலும் புகழப்படும் டாக்டர் கிருஷ்ணனின் மருத்துவமனைக்கு டெஸ்ட் செய்து கொள்ள வந்திருந்தனர். ராகவனுக்கு டாக்டர் கிருஷ்ணன் ஏற்கனவே நல்ல பழக்கம். இருவரும் ஒரே ஊர்க்காரர்கள். வழக்கம் போல அங்கேயும் இருவரிடமும் குறை ஏதும் இல்லை என்ற ரிப்போர்ட் தான் இவர்கள் முகத்தில் அடித்தது. ஆனாலும் டாக்டரை சந்தித்து ஒரு வார்த்தை பேசிவிட்டு போய்விடலாம் என்று இருவரும் காத்திருந்தனர். அப்போது திடீரென ஆஸ்பத்திரியில் பரபரப்பு ஏற்பட்டது. வார்டு பாய்கள் ஸ்ட்ரெச்சரை விரைவாக நகர்த்தி கொண்டு செல்ல, மருந்துகளுக்காக உத்தரவிடும் குரல்களும் குறிப்பிட்ட இரத்த வகையை வங்கியிலிருந்து கொண்டு வரச் சொல்லும் கட்டளைகளும் ஆஸ்பத்திரியையே நிறைத்தன. ஒரே கலவரம். ஏதோ விபத்தில் சிக்கிக் கொண்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் ஜீவமரண போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அதையெல்லாம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தவாறு இருந்தனர் ராகவனும் சாவித்திரியும். ஒரு அரை மணி நேரத்துக்கு எல்லாம் டாக்டரிடமிருந்து இருவருக்கும் அழைப்பு வந்தது. ஏதோ ஒரு பொக்கேயை கொடுப்பதைப் போல பிறந்து சில நிமிடங்களே ஆகியிருந்த ஒரு சின்னஞ்சிறு குழந்தையை சாவித்திரியின் கைகளில் ஒப்படைத்தார் டாக்டர். அந்த குழந்தை அவ கைக்கு வந்ததும் அதுக்கு என்ன தோணுச்சோ அழுகையை நிறுத்திட்டு லேசா சிரிச்சது. அந்த நிமிஷம் சாவித்திரிக்கு உலகில் உள்ள பூக்கள் எல்லாவற்றையும் சேர்த்து அவள் மேல் கொட்டியது போல ஒரு உணர்ச்சி. இந்த ஒரு நொடிக்காகவே தான் இத்தனை நாள் காத்திருந்தோம் என்று அவள் உன்னுணர்வு கோர, குழந்தையை இறுக அணைத்து பற்றி கொண்டாள். குழந்தைக்கு வேண்டியவைகளை எப்படி செய்வது, அதற்கு ஆகாரம் என்ன கொடுப்பது என்பது போன்ற விவரங்களை அவள் கேட்டுக்கொண்டிருந்ததால் குழந்தையை பற்றிய விவரங்கள் பின்னால் ராகவன் சொல்லிதான் சாவித்ரி தெரிந்து கொண்டாள். டாக்டர் கிருஷ்ணன் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் அந்த விபத்து நிகழ்ந்தது என்றும் விபத்தில் சிக்கிய இளம் தம்பதிகள் டாக்டரின் உறவுக்காரர்கள்தான் என்றும் சொன்னான். அந்த விபத்தில் கணவன் இறந்து போக நிறைமாத கர்ப்பிணியான மனைவி தலையில் அடிபட்டு மயக்கமுற்று கோமா ஸ்டேஜில் இருக்கிறாள். அதனால் உடனே ஆபரேஷன் செய்து குழந்தையை வெளியே எடுத்தவர்கள் குழந்தையின் எதிர்காலத்தை மனதில் கொண்டு அதை குழந்தை இல்லாமல் தவித்த சாவித்திரியிடம் கொடுத்திருக்கிறார்கள். விபத்தில் சிக்கிய பெண்ணின் நிலை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் அவள் பிழைப்பது அரிது என்றும் டாக்டர் கிருஷ்ணன் சொன்னதாக ராகவன் சொன்னான். ஆனால் கிட்டத்தட்ட 8 வருடங்கள் முடிந்த நிலையில் இப்படி ஒரு இடி. ராகவன் சாவித்திரியோடு பேச எவ்வளவோ முயற்சி செய்தான். எதற்கும் மசிந்து கொடுக்கவில்லை சாவித்ரி. வர்ஷினியோடு மட்டும் எப்போதும் போல பேசுவாள். குழந்தை சிரித்து மகிழும் போதெல்லாம் அவளை இறுக கட்டிக்கொள்வாள் சாவித்திரி. அத்தனை பாசம். இரவிலும் குழந்தையை அணைத்தபடியேதான் படுத்திருப்பாள். அவளது அந்த செய்கை யாராவது குழந்தையை அவளிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு போய்விடுவார்களோ என பயப்படுவது போலிருந்தது. அவள் தூங்குகிறாளா இல்லையா என்றே தெரியவில்லை. அவ்வளவு நெருக்கம் அந்த குழந்தையோடு. அவளை பார்க்கவே பயமாக இருந்தது ராகவனுக்கு. ராகவனின் நிலையோ அதைவிட மோசம். சிரிப்பு என்பதையே அவன் மறந்ததாக தோன்றியது. வீடு தன் கலகலப்பை இழந்து காணப்பட்டது. நாட்கள் மெதுவாக நகர்ந்தன. ஒரு நாள் சாவித்ரி பொழுது போகாமல் டிவி பார்த்து கொண்டிருந்த போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டு திறந்தாள். திறந்தவள் எதிரே சுமார் 30 வயதுள்ள ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். முகச்சாயலை பார்த்ததும் யார் என்று சொல்லாமலேயே விளங்கிவிட்டது சாவித்திரிக்கு. வந்தவளை வா என்றழைத்து சோஃபாவில் அமர்த்தினாள். வந்தவளின் கண்கள் எதையோ தேடின. புரிந்து கொண்டவள் போல், என் பொண்ணு வர்ஷினி ஸ்கூலுக்கு போயிருக்கா என்றாள் சாவித்திரி. என் பொண்ணு என்ற வார்த்தையில் கூடுதல் அழுத்தம். வந்தவள் சுற்றும் முற்றும் பார்த்தாள். ஏதேனும் போட்டோ இருக்கிறதா என்று பார்க்கிறாளோ என்று தோன்றியது சாவித்திரிக்கு. இருந்தாலும் இப்போ வீட்டில் யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன் என்று சொல்லி வைத்தாள். வந்தவள் சாவித்திரியையே கண்ணிமைக்காமல் பார்த்தாள். கொஞ்ச நேரம் பேச்சுவார்த்தையே இல்லாமல் அமைதியாக இருந்தது. வெளியில் பழம் விற்பவனின் சத்தம் மட்டும் கேட்டது. அதை கேட்டு சுயநினைவு வந்தவள் போல், என்ன சாப்பிட்றீங்க? காஃபி, டீ இல்லை ஏதாவது ஃப்ரூட் சாப்பிட்றீங்களா என்றாள் சாவித்திரி வந்தவளை உபசரிக்கும் நோக்கில். எனக்கு எதுவும் வேணாம், நான் உங்க கூட தான் பேச வந்தேன், ப்ளீஸ் இப்படி கொஞ்சம் உட்காருங்க என்றாள்.
சாவித்திரிக்கு நெஞ்சு படபடபடவென அடித்தது. வலிப்பது போல தோன்றியது. நல்ல வேளை வர்ஷினி இல்லை, ஸ்கூலுக்கு போயிருக்கிறாள் என நினைத்தவள் சமாளித்துக் கொண்டு உட்கார்ந்தாள். வந்தவள் பேச ஆரம்பித்தாள். மேடம், என் பேரு உமா. நான் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சொல்றேன். வர்ஷினிய பெத்தவ நான் தான். என்னை பத்தி டாக்டர் உங்ககிட்ட என்ன சொன்னாருன்னு தெரியாது. ஆனா நீங்க என் கதைய கேட்டே ஆகணும் என்று சொல்லத் தொடங்கினாள். உமா உயர் நடுத்தர குடும்பத்தின் ஒரே செல்வ மகள். சோகம் துக்கம் என்றால் என்னவென்றே தெரியாத சிறகடிக்கும் பறவை. கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கும் போதே அவளுக்கும் அவள் காதலித்த அவள் மாமன் மகன் ஆதித்யனுக்கும் திருமணமாகிவிட்டது. வாழ்க்கையின் சந்தோஷத்திற்கு கேட்கணுமா? சிகரம் வைத்தாற்போல் அவள் தாயாக போகும் செய்தி வந்தது. ஆதித்யனின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மனைவியை கண்ணுக்குள் வைத்து தாங்கினான். பெண் குழந்தைதான் பிறக்கும் என்று குழந்தைக்கு அப்போதே சிறிய சட்டைகள், விளையாட்டு பொம்மைகள் என சேகரித்தான். அவ்வளவு ஏன், தன் மகள் கேட்டு கண்ணுறங்க நல்ல நல்ல தாலாட்டு பாடல்கள் பிரபல பாடகர்கள் பாடியவைகளையெல்லாம் சேகரித்தான். கடைசி செக்கப்பிற்காக டாக்டர் கிருஷ்ணன் ஆஸ்பத்திரிக்கு காரோட்டி வரும்போது எதிரே வந்த ஆட்டோவை தவிர்க்க எண்ணி ஸ்டியரிங்கை வளைத்ததில் எதன் மீதோ மோதியது வண்டி. சொல்லிக்கொண்டு வந்தவள் கண்களிலும் கேட்டுக்கொண்டிருந்தவள் கண்களிலும் ஒன்று போல கண்ணீர் வெள்ளம். நான் பிழைக்க மாட்டேன்னு தான் நினைச்சாங்க. ஆனா கடவுளுக்கு என் மேல என்ன கோவமோ தெரியல. 7 வருஷத்துக்கு அப்புறம் நான் உயிரோட எழுந்துட்டேன். ஆதி அந்த இடத்திலேயே போயிட்டார்னு தெரியும். முதல்ல என்கிட்ட குழந்தைய பத்தி டாக்டர் ஒண்ணுமே சொல்லல. நான் ரொம்ப வற்புணத்துக்கு அப்புறமா குழந்தை செத்துட்டதா சொன்னாரு. ஆனா நான் வாழ்க்கையில எனக்குன்னு எதுவுமே இல்லைன்னு தற்கொலை செஞ்சுக்க போனேன். அப்போதான் வேற வழி இல்லாம என் குழந்தை உங்ககிட்ட வளர்றத பத்தி சொன்னாரு. அதுக்கு மேல என்ன பேசுறது என்று தெரியாமல் சற்று நேரம் சும்மா இருந்தாள். வந்தவள் சாவித்திரியின் கைகளை பிடித்து கொண்டு, மேடம் பிளீஸ், நீங்க என் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல எனக்குன்னு சொல்லிக்க இருக்கிற ஒரே ஜீவன் என் மகள் தான். தயவு செய்து அவளை என்கிட்ட கொடுத்துருங்க. உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேட்கிறேன். அதற்கு மேல் பேச முடியாமல் விம்மல் வெடித்தது அவளிடம். செயலற்ற பதுமையாய் வீற்றிருந்த சாவித்திரி ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவளாய் தொண்டையை கனைத்து கொண்டு பேச ஆரம்பித்தாள். உமா, நீங்க வாய் விட்டு உங்க கஷ்டத்தை சொல்லிட்டீங்க. நான் சொல்லல, அவ்வளவுதான் வித்தியாசம். வர்ஷினி பிறந்ததுல இருந்து நான் தான் அவளுக்கு அம்மா. இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் உங்களை அம்மான்னு சொன்ன அவ சின்ன மனசு குழம்பி போகாதா? சாவித்திரியை முடிக்க விடாமல், அப்படின்னா குழந்தைய தரமாட்டேன்னா சொல்றீங்க என்றாள் உமா கோபத்துடன்.
சாவித்திரிக்கும் ஆவேசம் வந்தது. என்னவோ இன்னைக்கு அம்மான்னு உரிமை கொண்டாடிட்டு வரீங்களே, அவளை நான் வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? கை வருதா கால் வருதான்னு பார்த்து வெயில் படாம மழை படாம காப்பாத்தி அவளை என் உசுரா நினைச்சிருக்கேன். உங்களுக்கு சின்ன வயசு, நீங்க ஒருவேளை ஆசைப்பட்டா இன்னொரு வாழ்க்கை அமைச்சுக்கலாம். என் வர்ஷினி இல்லைன்னா நான் ஏது? இதுக்கு நான் ஒரு தீர்வு சொல்றேன், அதை ஏத்துக்கிறீங்களா? வந்தவள் வெறுமே தலையசைக்க சாவித்திரி தொடர்ந்தாள். 10 குழந்தைங்க மத்தியில உங்களால உங்க குழந்தைய அடையாளம் காட்ட முடியாது. ஆனா லட்சம் குழந்தைங்க இருந்தாலும் என் வர்ஷினி எனக்கு தனியா தெரிவா. அதனால என் வர்ஷினிய எனக்கு விட்டு கொடுத்துருங்க ப்ளீஸ். அதுக்கு பதிலா இப்போ என் வயத்துல 3 மாசமா இருக்கிற குழந்தை பிறந்த உடனேயே உங்ககிட்ட கொடுக்க சொல்லிடுறேன். அதோடு முகத்தை கூட நான் பார்க்க மாட்டேன். நீங்க அதை உங்க குழந்தையா நினைச்சு ஏத்துக்கங்க உமா. இது ஒரு தாயோட யாசகம். இதை தவிர எனக்கு வேற வழி தோணல என்றாள் சாவித்திரி. உமாவை 1000 மின்னல்கள் 1 கோடி சேர தாக்கின. நெஞ்சு விடித்து விடும் போலிருந்தது. அதிர்ந்து போய் உட்கார்ந்திருந்தாள். இப்படியும் ஒரு தாய்மையா? பிறருடைய குழந்தைக்காக இத்தனை வருடம் கழித்து மலர்ந்திருக்கும் தன் குழந்தையையே தியாகம் செய்ய துணிந்து விட்டாளே, அவள் வர்ஷினி மீது வைத்திருக்கும் பாசம்தான் எத்தகையது? தன்னுடைய பதிலையே ஆவலோடு எதிர்பார்க்கும் சாவித்திரியின் கைகளில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு மௌனமாக மெல்ல வெளிநடந்தாள் உமா. அப்போது வந்து நின்ற பள்ளி வாகனத்தையோ அதிலிருந்து ஆரவாரமாக இறங்கிய குழந்தைகளையோ திரும்பி கூட பார்க்காமல் நேரே போய்க் கொண்டிருந்தாள்.